அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. வெள்ளைச்சோள இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெள்ளைச்சோள இட்லி செய்கிறதுக்கு 2 கப்பு வெள்ளைச்சோளம் எடுத்திருக்கேன். 1 கப்பு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அதோட 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1 கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு வெள்ளைச்சோளம், அதோட 1 கப்பு இட்லி அரிசி, 1/4 ஸ்பூன் வெந்தயம், உளுந்து 1 கப்பு எல்லாத்தையும் போட்டு ஒரு 6-7 தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுக்கலாம். ஒரு 6-7 தடவை நல்லா கழுவியாச்சு. கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுருக்கு. ஒரு 6 மணி நேரம்னாலும் குறைஞ்சது ஊறணும். ஒரு 6-7 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் நம்ம வச்சுருந்த அரிசி, வெள்ளைச்சோளம், உளுந்து, வெந்தயம் ஊற வச்சுருந்தது எல்லாத்தையும் மாற்றியாச்சு. நம்ம கிரைண்டரில் போட்டு கூட அரைக்கணுன்னா அரைச்சிக்கலாம். பாதி அரைஞ்சிருச்சு. தண்ணி ஊற்றி நல்லா நம்ம மாவு கெட்டியாக கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. மாவு ரெடி. இப்போ நம்ம இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்ச மாவை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம அதே இதில் அடுத்த பேட்ச் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்த பேட்ச் போட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு காட்டுறேன். அடுத்த பேட்சும் அரைச்சி எடுத்தாச்சு. இதையும் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த மாவோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணும். மிக்சியில் அரைக்கிறதுனால ஏற்கனவே நம்ம தண்ணி ஊற்றி தான் அரைப்போம். அதனால கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். மாவை நல்லா கரைச்சிட்டு காட்டுறேன். மாவை நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. எனக்கு இங்கே புளிக்கிறதுக்கு லேட் ஆகும். அதனால நான் ஒரு 8 மணி நேரம் மூடி புளிக்க வச்சுக்கிறேன். உங்களுக்கு சீக்கிரமாக புளிச்சிரும். தானிய வகையெல்லாம் பொதுவாகவே வேகமாகவே புளிச்சிரும். அதனால ரொம்ப நேரம் புளிக்க விடாதீங்க. அதிகமாக புளிச்சிட்டா நல்லா இருக்காது. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சாச்சு. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நான் இட்லி துணியை உள்ளே போட்டு தான் ஸ்டீம் பண்ண வச்சுருக்கேன். நல்லா கொதித்த பிறகு பார்க்கலாம்.
மாவு நல்லா புளிச்சிருச்சு. இப்போ நம்ம இட்லி ஊற்றிக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்து நம்ம தட்டில், இட்லி தட்டில் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு இதை ஊற்றிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி 2 இதில் ஊற்றி வச்சாச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம உள்ள இட்லி பானைக்குள்ளே வச்சுக்கலாம். கீழே எனக்கு 5 தட்டு 5 இது ஊற்றலாம். மேலே 6 இட்லி. கீழே இருக்க தட்டை வச்சாச்சு. இப்போ மேலே இருக்க தட்டை வச்சுட்டு நம்ம மூடி வச்சு மூடி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு காட்டுறேன். இட்லி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணால் வெள்ளைச்சோள இட்லி ரெடி. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா வெந்து ரெடியாகி வந்துடுச்சு. வெள்ளைச்சோள இட்லி ரெடி. இப்போ இதை வேறு பிளேட்டில் நம்ம தட்டிக்கலாம்.
சுட சுட வெள்ளைச்சோள இட்லி ரெடி. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வெள்ளைச்சோள இட்லி ரெடி. சுட சுட வெள்ளைச்சோள இட்லி நான் பீர்க்கங்காய் குழம்பு வச்சு சாப்பிட்டேன். நீங்கள் செஞ்சு பாருங்கள். சுட சுட இட்லியோட நல்லா கார சட்னி, காரசாரமாக எது வச்சு சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.